விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலன்றது வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இந்த 4 மாத பிறப்பு தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எத்தனை மணிக்கு வருதுன்னு நீங்கள் பஞ்சாங்கத்தில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அந்த நேரத்தில் விஷ்ணுவுக்கு, பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு இது பண்ணணும். துளசி மாலை போட்டு நீங்கள் வந்து தீபம் பார்த்து வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அதில் இருக்க கொடிமரம் இருக்கு இல்லையா, அது வந்து 27 சுற்று சுற்றணும். நீங்கள் வந்து கையில் துளசி வச்சுக்கின்னு ஒரு 4 துளசி வந்து கொடிமரத்துக்கு கீழே போடணும். அடுத்த சுற்று திருப்பி வந்து 4 சுற்றி 4 துளசி கீழே போடணும். அதே மாதிரி 27 சுற்று சுற்றி வந்து இது துளசி போட்டு போடணும். சில பேர் பூ போடுவாங்க, ஆனால் பூவை விட துளசி வந்து ரொம்ப விசேஷம். அதை போட்டு நீங்கள் கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து விஷ்ணுவோட பரிபூர்ண ஆசிகள் கிடைக்கும். விஷ்ணுவோட எல்லா விதமான லட்சுமியோட அருளும் அருளாசியும் எல்லாமே கிடைக்கும். துளசி மாலை வந்து நீங்கள் கொடுக்கும்போது என்ன பண்ணணும், தண்ணியில் தெளித்து தான் வாங்கணும். கடையில் வந்து எந்த மாலை எந்த சாமிக்கு பூஜை பண்ணாலும் பூ வாங்கி சாமிக்கு கொடுக்கறதா இருந்தால் வாங்கி பூவை வந்து தண்ணியில் தெளித்து தான் வாங்கணும், டைரெக்டாக வாங்கணும். ஏன்னா அது வந்து அவங்களுடைய கையிலேருந்து வர்றதால. அதே மாதிரி கோயிலுக்கோ சாமிக்கோ எந்த மாலை கொடுத்தாலும் பிளாஸ்டிக் பையில் வச்சு கொடுப்பாங்க. அந்த பிளாஸ்டிக் பையோடு கொடுக்கக்கூடாது. அது என்ன பண்ணணும், அதை வெளியே எடுத்து கையில் வச்சு உங்களோட வேண்டுதல் என்ன, உங்களோட கோரிக்கைகள் என்ன, அதை மனசில் நினைக்கணும். நினச்சிங்கன்னா அந்த எண்ணங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கு போயிடும். அந்த துளசி மாலை எடுத்து பெருமாளுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த பெருமாள் வந்து உங்களுடைய எண்ணங்களை இதுவே நிறைவேற்றுவார். அதே மாதிரி ஏகாதசி, துவாதசி, பௌர்ணமி இந்த 3 நாளும் வந்து கம்பல்சரியாக பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அமாவாசை அன்னைக்கும் போடலாம், இருந்தாலும் இது ஏகாதசி, துவாதசி, பௌர்ணமி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். துளசி மாலை போட்டினா நீங்கள் வந்து எந்த மாலை போட்டாலும் பவரோட துளசி மாலை போட்டால் அப்படியே தலையில் ஐசிச்ச மாதிரி குளிர்ந்து போயிடுவார் பெருமாள். ஸோ அதை ரெகுலராக பண்ணுங்க. எவ்வளோ கோயிலில் வந்து துளசி மாலை, அதே மாதிரி கூட தாயாரம்மா சன்னதியில் துளசி மாலை இருக்காது. நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போனீங்கன்னா துளசி மாலை வாங்கி அந்த தாயாரம்மா சன்னதியில் அதுக்கு போடுங்க. துளசி மாலை போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது அடுத்து நீங்கள் பார்க்க போனீங்கன்னா காய் வந்து எப்படி இருக்குன்னா, துளசி காய் அது வந்து மணி மாதிரி இருக்குது. துளசி மாலை போடுறாங்க இல்லையா, மணி மாலை மாதிரி துளசி மணி மாலை போடுவாங்க. அது வந்து நார்மலாக வந்து ஒரு ப்ரௌன் கலராக தான் இருக்கும், கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும். ஆனால் நீங்கள் சொட்டிங் கழுத்தில் போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கருப்பாக மாறிடும். அந்த துளசி மாலையை போட்டுக்கின்னு துளசி மணி மாலை போட்டுட்டு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நைட்டெல்லாம் கழட்டி வச்சிடலாம். ஆனால் அதை போட்டுக்கின்னு நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது இல்லை தவறான காரியங்களில் ஈடுபடுறது கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியமான விசேஷமானது. துளசி மாலை வந்து ரொம்ப ரொம்ப புனிதமானது. ஐயப்பன் சாமி கோயிலுக்கு துளசி மாலை தான் போட்டுட்டு எல்லாரும் போவாங்க. ஆக்சுவலாக வந்து சிவன் சார்ந்த தெய்வங்களுக்கு துளசி மாலை போட்டுக்கின்னு வலம் வரக்கூடாது, வழிபாடு செய்யக்கூடாது. துளசி வந்து விநாயகருக்கும் சரி சிவபெருமானுக்கும் சரி ஆகாத ஒரு விருட்சம். ஸோ அதை பண்ணக்கூடாது. நிறைய பேர் அதை பண்ணுறாங்க. அது வந்து ஒரு தவறான. துளசி மாலை அவுத்துட்டு தான் போடணும், துளசி மாலை போட்டுக்கணும் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு அங்கத்தியம் இது பண்ணிக்கணும். ரெண்டாவது, துளசி மாலை வந்து ரொம்ப விசேஷம், எல்லாமே நீங்கள் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு துளசி செடி வீட்டில் வாங்கி வளர்த்து இதுவாக்கி அதை கொண்டு போய் கோயிலில் வைக்கணும். கோயிலில் வச்சிங்கன்னா அந்த துளசியை வந்து அந்த சாமிக்கு அந்த பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யும் போதோ மாலை போடும்போதோ அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் முழுசாக கிடைக்கும். உங்களுடைய ஜென்மாந்திர பாவங்கள் எல்லா முன்ஜென்ம பாவங்கள் எல்லாமே வந்து விலகி போயிடும். ஸோ துளசி வந்து ஒரு முக்கியமான ரோல் பெருமாளுக்கு. இதை வந்து ப்ராப்பராக பண்ணிங்கன்னா லட்சுமி கடாட்சத்தில் உங்களை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. பெருமாளுக்கு ரொம்ப துளசி, அதே மாதிரி துளசி செடி எதிர்க்க பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷமான. துளசி செடிக்கு ரெகுலராக காலையில் பூஜை பண்ணலாம், முடியலன்னா சாயங்காலம் பண்ணலாம். அதில் வெள்ளிக்கிழமை கட்டாயம் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு கோயிலுக்கு கொடுக்கறது, துளசி செடி வீட்டில் வளர்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இது. இதில் வந்து கருந்துளசின்னு ஒன்று இருக்குது. இந்த கருந்துளசின்றது ரொம்ப கொஞ்சம் பவர்ஃபுல். நரசிம்மருக்கு கருந்துளசி வந்து ரொம்ப பிரீதியானது. இந்த சாதாரண அது ஒன்று. ரெண்டாவது, துளசியை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, துளசி செடியினுடைய வேர், கருந்துளசி வேரினுடைய வேர் வந்து எடுத்து தாந்திரிகம் என்ன பண்ணுவாங்க, சாப நிவர்த்தி பண்ணுவாங்க. சாப நிவர்த்தி பண்ணி வெளியே எடுத்து அதில் பிராண பிரதிஷ்டை பண்ணி அதை சுத்தி பண்ணி அதை மகாவிஷ்ணுடைய மந்திரம் உரி ஏற்றி அதை வந்து தாயத்தில் அடைப்பாங்க. இது வந்து ஒரு மண்டலம் பண்ணுவாங்க. அதை 48 நாள் ரெகுலராக வச்சு பூஜை பண்ணி மந்திர உரி ஏற்றி பண்ணிவிட்டு அதை தாயத்தில் அடைஞ்சினா எந்த கெட்ட சக்திகளும் எந்த கெட்ட இதுவும் உங்களை தேடி வராது, எல்லா இதுவும் வரும், உங்களுக்கு நல்லது கிடைக்கும். ஆனால் துளசி மாலை போட்டுட்டு நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது, பூண்டு சாப்பிடக்கூடாது, அது முக்கியமான. சில பேர் வெங்காயம் கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் வெங்காயம் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. பூண்டு வந்து சாப்பிடக்கூடாது. பூண்டு சேர்த்தா ஸோ அதாவது துளசியை வந்து நீங்கள் எப்போ வேண்டுறீங்களோ அதை கொண்டு நியமங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா அந்த துளசி வந்து லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு வேணும்னா துளசி போட்டு தான் பண்ணணும், இதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இதுதான் நீங்கள் வந்து துளசியில் வந்து துளசி எல்லா விதமான இருக்கும். ஆனால் துளசியில் சில கண்டிஷன்ஸ் இருக்குது, அந்த கண்டிஷன்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான். தைலம்னு வந்து மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அந்த துளசி தைலத்தை வந்து நீங்கள் தீப எண்ணெயில் சேர்த்து தீபம் போட்டிங்கன்னா மகாவிஷ்ணு வந்து வசியமாவார். மகாவிஷ்ணு வந்து ரொம்ப பிரீதியாக. உச்சந்தலையில் தேய்க்கணும். உச்சந்தலையில் தேய்ச்சிட்டு பெருமாள் கோயிலில் போய் வழிபாடு செஞ்சிங்கன்னா பெருமாள் வந்து வசியம் ஆகார். ஸோ வந்து இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து ரெகுலராக பண்ணுறது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம்.
அதுக்கப்புறம் வந்து துளசி காயத்ரின்னு ஒன்று இருக்குது. துளசி ஓம் ஸ்ரீம் திரிபுராய வித்மகே துளசி பத்ராய தீமகே கிருஷ்ண பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் திரிபுராய வித்மகே துளசி பத்ராய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். இந்த மந்திரத்தை வந்து காயத்ரியை வந்து நீங்கள் ரெகுலராக துளசி இதை சொல்லலாம். துளசிக்கு வந்து விஷ்ணுவோட மந்திரங்கள் எந்த மந்திரங்கள் வேணால் சொல்லலாம், அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. துளசி மாடம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல வசதியை, நல்ல வாய்ப்புகளை பெரிய லெவலுக்கு எடுத்துன்னு போய் செல்லும். அது துளசியை நீங்கள் மறந்துடாதீங்க. வணக்கம், நன்றி. அகம் பிரம்மாஸ்மி.